பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் இருபத்தி நான்காம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். அன்பானவர்களே, இந்த இடத்துல ஆண்டவராகிய தேவன் அவர் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை குறித்து இந்த வசனம் நம்மோடு கூட பேசுகிறது. என்ன சொல்லுகிறது இந்த வசனம்? ஒருவன் உபத்திரவப்படும் பொழுது அந்த உபத்திரவப்படுகிற மனுஷன் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் என்ன செய்ய மாட்டாராம்? அவர் அவனை அற்பமாய் நினைக்க மாட்டாராம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உதாரணமாக நாம ஒரு பிரச்சனையில இருக்கும் பொழுது, ஒரு போராட்டத்துல இருக்கும் பொழுது நாம் மனுஷர்களை பார்த்து நாம கூப்பிடுவதுண்டு. ஐயா எனக்கு உதவி செய்யுங்க கொஞ்சம் என்று சொல்லி நாம் மனுஷர்களை கூப்பிடுவதுண்டு. ஆனால் எனக்கு அன்பானவர்கள், அந்த அந்த நேரத்துல மனுஷர்கள் நம்மை அற்பமாய் நினைப்பது உண்டு. ஆனால் ஆண்டவராகிய தேவன் உங்களையும் என்னையும் அவர் அற்பமாய் நினைக்கிறவர் அல்ல நினைக்கிறவர் அல்ல. அவர் நம்மேல் எப்பொழுதுமே நினைவாய் இருக்கிறவர். மனுஷர்கள் உங்களை அற்பமாய் நினைக்கிறார்களா? தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவராகிய தேவன் ஒரு நாளும் உங்களையும் என்னையும் அவர் அற்பமாய் நினைக்கிற தேவன் அல்ல. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்திலே எது அற்பமாய் இருக்கிறதோ, எது ஆஹ் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதோ, அன்பானவர்களே, நாம் எல்லோரும் அற்பமானவர்கள். கர்த்தருடைய மனுஷனுடைய பார்வைக்கு மனுஷர்கள் நம்மை அற்பமாய் நம்மை நினைக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஒரு நாளும் அவர் நம்மை அற்பமாய் நினைக்க மாட்டார். ஒரு சாதாரணமாய் நம்முடைய குரலை எடுத்துக்க மாட்டாரு. அன்பானவர்கள், அடுத்து இந்த வசனம் சொல்லுகிறது, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும், அடுத்த வசனம் சொல்லுகிறது அருவருக்காமலும். இரண்டாவது, அவர் அருவருக்கிற தேவன். யாரை அருவருப்பாங்க? அன்பானவர்களே, நீங்க பாருங்க, யார் ஒரு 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 மனுஷன் ஒரு மனுஷன் படுக்கையில இருந்து இருப்பான்னு சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். அவர் கிட்டத்தட்ட அநேக நாட்களாக அவர் படுக்கையில் இருக்கிறார். அவர் எல்லாமே வந்து அந்த ஆஹ் கழிப்பது எல்லாமே வந்து அவருடைய அந்த படுக்கையில தான் அவர் எல்லாவற்றையுமே வந்து அவர் கழிவுகள் எல்லாவற்றையும் வெளியேற்று வெளியேற்றுக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷனை பார்க்க போகும்பொழுது ஒரு சிலருக்கு அருவருப்பா இருக்கும், ஐயோ வேண்டான்னு சொல்லி. சிலர் அன்பானவர்களே, நம்ம ஒரு அப்படிப்பட்டவங்க நம்மளை பார்த்து கிட்ட கூப்பிடும் பொழுது நமக்கு போகக்கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும், சங்கோஜமா இருக்கும். அன்பானவர்களே, சில நேரத்துல இந்த குஷ்டரோகிகள் இருக்காங்க. அவங்களும் தெருவோரத்துல நம்ம அங்க இங்க பார்க்கும் பொழுது அவர்கள் கிட்ட வந்தாலே நம்ம விலகி ஓடிடுவோம். ஆனால் இயேசு கிறிஸ்து தம்மை நோக்கி கூப்பிடுகிறவன் எப்படிப்பட்டவனாயிருந்தாலும் அவர் அருவருக்கிற தேவன் அல்ல. உதாரணமாக குஷ்டரோகி ஒருவன் வந்தான். அந்த நாட்களில குஷ்டரோகி ஊருக்குள்ள வரக்கூடாது. பார்த்தா குஷ்டரோகி ஊருக்குள்ள வந்தா கல்லால் அடிச்சு கொன்றுவாங்க.
அன்பானவர்களே, அவர்கள் ஊருக்கு வெளியே குப்பை கொட்டுகிற இடத்திலே அவர்கள் இருந்து தங்கள் வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அன்பானவர்கள், யாராவது ஊருக்கு புதுசா யாராவது வந்து வழி தவறி குஷ்டரோகிகள் இருக்கிற அந்த குப்பை மேட்டு வாசலுக்கு போனால் இவர்கள் முகத்தை மூடிட்டு கத்தணும், தீட்டு தீட்டு என்று சொல்லி கத்தணும். அன்பானவர்கள், இவர்கள் தீட்டா எண்ணப்பட்டார்கள். அந்த நாட்களிலே அருவருக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட அருவருக்கப்பட்ட ஒருவன் இயேசுவிடத்துல வந்தார். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சொஸ்தமாக்குமால் ஆகும் என்று சொன்னான். இயேசு அவனை பார்த்து அருவருக்கல, மாறாக அவன் மேல் மனதுருகினார். அன்பானவர்களே, அவனை தொட்டார், அவனை சொஸ்தமாக்கினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்களை ஒரு நாளும் கர்த்தர் அருவருக்கிற தேவன் அல்ல. நீங்கள் இருக்கிற சூழ்நிலையிலே கர்த்தர் ஒரு நாளும் உங்களை அருவருக்கிற தேவன் அல்ல. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். தம்முடைய முகத்தை அவர் மறைக்கிற மறைக்க மாட்டாரா? தம்முடைய முகத்தை மறைக்க மாட்டார். தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். அவர் அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிற தேவன் அல்ல. அவர் ஒரு நாளும் தம்முடைய முகத்தை மறைக்க மாட்டாரு. மனுஷங்க நம்மளை தூரமா பார்க்கும் பொழுது, ஐயோ இவன் வந்து நம்ம கிட்ட உதவி கேட்பான்னு சொல்லி முகத்தை மூடி மறைத்து கொண்டு போய்விடுவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அவர் தன்னுடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிற தேவன் அல்ல. நீர் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களுடைய குரலுக்கு செவி சாய்க்கிற தேவனாயிருக்கிறார். எனவே உபத்திரவத்தின் நடுவில் நாம் மனுஷர்களை அல்ல அன்பானவர்களே, நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட நாம கற்றுக்கொள்வோமாக. அவர் நம்முடைய உபத்திரவத்துல நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மை அற்பமாய் நினைக்கவும் மாட்டாரு, அருவருக்க மாட்டாரு, தம்முடைய முகத்தை நமக்கு மறைக்கவும் மாட்டார். நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை அவர் கேட்பார். அன்பான தேவனுடைய பிள்ளையே, நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிற தேவன் ஒருவர் உண்டு. அவர் நிச்சயமாய் உன்னை ஒரு நாளும் ஒதுக்க மாட்டார், அருவருக்க மாட்டார், முகத்தை மறைக்க மாட்டார். உனக்கு உனக்கு அவர் உதவி செய்வார், உன் கூப்பிடுதலை கேட்பார். அந்த தேவனை நோக்கி உன்னுடைய உன்னுடைய பிரச்சனைகளை நீ சொல்லுவாயா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவர் உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளின வார்த்தையின்படி ஆண்டவரே, மனுஷர்கள் எங்களை ஆண்டவரே அற்பமாய் நினைக்கலாம், அருவருக்கலாம் ஆண்டவரே, எங்கள் முக ஆண்டவரே அவருடைய முகத்தை எங்களுக்கு மறைக்கலாம். ஆனால் நீர் இதெல்லாம் செய்யாத தேவன், எங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிற தேவன், எங்கள் கற்பத்தை செய்கிற தேவன். ஆண்டவரே உம்மை நோக்கி ஆண்டவரே பா ஸ்தோத்திரம் கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை நீர் கேட்டு ஆண்டவரே அவருடைய ஆண்டவர் கூப்பிடுவதற்கு செவி சாய்த்து அற்புதம் செய்யும்படியா ஜெபிக்கிறேன். மனுஷர்களால் அற்பமாய் நினைக்கப்பட்டு ஆண்டவரே அருவருக்கப்பட்டு ஆண்டவரே மனுஷர்களால் ஆண்டவரே முகம் மறைக்கப்பட்ட ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தனை கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு நியாயம் செய்யும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.